வணக்கம், welcome to a treasury of cooking videos. Nagai Nimmi's veg kitchen, உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இன்றைக்கி ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிப்பியை நான் தேடி தேடி கொடுத்துட்ருக்கேன். அதை மாதிரி இது பால் அல்வா, ஒரு பழமையான பால் அல்வா. இந்த பால் அல்வா அப்படின்னு அவங்க சொல்கிறத விட எனக்கு இதை வந்து விழுப்புரம் லக்ஷ்மி அக்கா பால் அல்வானே சொல்லலாம். ஏன்னா இதை அவங்க சொல்லி கொடுக்கும்போது இதை பார்த்து உடனே நிறைய பேர் டெய்லி ஒருத்தர் செய்து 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 பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவ்வளோ சுவையாக இருக்குது. சிம்பிளாக ஈஸியாக செய்தெல்லாம் பார்க்கலாம். இப்போ கடாயில் பால் 1/4 லிட்ரு பால் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த 1/4 லிட்ரு பால் எந்த வகையான பாலாக இருக்கலாம், பேக்கெட் பாலாக இருக்கலாம், பசும்பால், எருமை பால், அதாவது கறவைப்பால், எதுவாக இருந்தாலுமே இப்போ நான் 1/4 லிட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் கனமான பாத்திரமில் இந்த பாலை ஒரு பொங்கு வைங்க. இப்போ ஒரு பொங்கு வந்த உடனே சிம் பண்ணி இன்னொரு தடவை பொங்கு வரட்டும். அவ்வளோதான். பொங்கு வந்த கையோட சிம் பண்ணிட்டீங்க. ஒரு ஸ்பூன் ரவா, வறுத்த ரவாவாக இருக்கலாம், வறுக்காத ரவாவாக இருக்கலாம். 1.5 ஸ்பூன் தான் சர்க்கரை. ரவா ஒரு ஸ்பூனு, 1.5 ஸ்பூன் சர்க்கரை, ஒரே ஒரு ஸ்பூன் நெய். இது கூட கோபுரமாக போட்டிருக்கேன், அதே கூட தான். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் இந்த சூடாக இருக்கு இல்லையா பால் எல்லாமே கரைஞ்சிரும். நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒதுக்கமாக வச்சுட்டு நீங்கள் எந்த வேலை வேணால் பாருங்கள். உங்கள் சமையல் பண்ணுறது எல்லாம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஆஃப் பண்ணி ஒரு நான் 20 மினிட்ஸ் டைம் கொடுத்துட்டேன். திருப்பி கடாய் எடுத்து வைங்க, அடுப்பில் வைங்க. அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சு போக வர கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. பக்கத்தில் நம்ம சமையல் பண்ணிகிட்டே கூட நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த அல்வா வந்து நான் லக்ஷ்மி அக்கா விழுப்புரம்னு சொன்னேன் இல்லையா, அவங்க அம்மாவுடைய அம்மா ரெசிபி. அவங்க வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன், பூஜை எதுவாக இருந்தாலுமே இந்த அல்வா செய்வாங்கன்னு அவங்க சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ சிம்பிளாக இதுக்கு வந்து எந்த ஒரு தாளிப்புமே தேவையில்லை. சிம்பிளாக இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் தான். நம்ம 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 முன்னோர்கள் நம்ம வீட்டில் எவ்வளோ சிம்பிளாக ஒரு இனிப்பு செய்து கொடுத்துருக்காங்க. இது வாயில் போட்டால் அப்படியே உள்ளே கரைஞ்சிரும். அவ்வளோ ஈஸியாகவும் செய்யலாம், சிம்பிளாகவும் செய்யலாம். இப்போ கைவிடாமல் கிளறி இருக்கேன். நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக காட்டியிருக்கேன். அதனால தான் கொஞ்சம் டைம் எடுக்குது, இல்லைன்னா ரொம்ப ஷார்ட்டாகவே கொடுத்துடலாம். இப்போ கைவிடாமல் அப்பப்போ கிளறி இருக்கேன் நான். பக்கத்தில் சமைச்சிக்கிட்டே கூட நம்ம பொறுமையாக அது கிளறிட்டே இருக்கலாம். இப்போ ஏன்னா அது பால் பொங்கி வந்துடும்னால தான் கைவிடாமல் கிளறணும், அடிப்பிடிக்காமல். இப்போ நமக்கு 5 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே நமக்கு பக்குவம் வந்துச்சு. பாத்திரத்தில் தொடாமல் வந்துச்சு. நான் கடாயில் செய்திருக்கேன். நீங்கள் வந்து பித்தளை, நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்தால் அதுக்கு மாதிரி பித்தளை புகானி இல்லை நல்ல அலாய் கடாய், நல்லா மொத்தமான பாத்திரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பக்குவம் வந்துச்சு பாருங்கள். எடுத்து போட்டால் கீழே வருது, தொடாமல் இருக்க பாத்திரத்தில். இதுதான் நமக்கு பக்குவமானது. நம்ம கையிலையும் தொட்டாலும் இது தொடாது. இப்போ நம்ம சுற்றி எல்லாத்தையும் ஒட்டியிருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நல்லா நல்லா வந்து சொரண்டினாப்புல சுரண்டி எல்லாத்தையும் எடுத்துடுங்க. ஏன்னா அதெல்லாமே பால் அந்த சூடு குறைஞ்சிச்சின்னா அப்படியே காஞ்ச மாதிரி ஆகிடும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அப்படியே ஒரே இடத்துல எல்லாத்தையும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அப்படியே அல்வா அப்படியே நமக்கு எடுத்தால் வாய்க்கு போகிற அளவுக்கு அருமையான ஒரு அல்வா நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு திராட்சை, முந்திரி, நெய் தாளித்து போடுறது தேவையில்லை, ஏலக்காய் வேண்டாம். நான் கூட வந்து பிஸ்தா போட்டேன் ஃபஸ்ட்டு செஞ்சு பார்க்கும்போது. அப்போ அதுக்கு அவங்க சொன்னாங்க, பழமையான ரெசிப்பியை மாறாமல் அப்படியே செய்து சாப்பிட்டாதாங்க அது பழமையான ரெசிபி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் சரிதான். ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.